I am hero. My villains is Kalaignar. My will Willie is Jayalalithaa. Good, huh? Good. Fight in ninety-four, I am my ninety-four and sixty-eight. எனக்கு வயசை பற்றி don't care. Heart is my என்னைக்கு இளமையாக வச்சுக்கோ. முடியாது என்ற வார்த்தை முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்ற வார்த்தை அறிவாளிக்கு சொந்தமான வார்த்தை. ஏன் முடியாது? முடியாதுன்னே சொல்லாதீங்க, முடியுங்க. ஒரு அரசாங்கம் தான் எதையும் சாதிக்க முடியும். என்னைக்கு தான் வெள்ள நிவாரணம் யாரு தான் வளம்? வெள்ள நிவாரணம் என்பது நிவாரணம், வெள்ளம் என்பது எப்பவே வரும், அந்த நிவாரணம் உடனே போய் சேரும். இவங்க அதை நிறுத்தி மத்திய அரசு இருந்து ஒரு குழு வந்து அதை பரிசீலனை பண்ணி தேர்தல் ஒட்டி தான் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டாங்க. ஏன் முன்னாடி கூட ஏன் மக்கள் சாகுறாங்கய்யா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் திண்டாடுறாங்கய்யா, உடுத்த முடியாது. அது மார்கழி மாசம் பனி, ஒரு கம்பளியாவது வாங்கி கொடுத்துருப்பியா? எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னையா வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீங்கள் இதை போட்டுக்கிட்டு என்னமோ நிவாரணம் கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குற நிவாரணம் தான் வாழ போகிறான். தான் புள்ள குட்டி படிக்கணும், தான் புள்ள குட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், தான் புள்ள குட்டி எங்கே கொண்டு போகணும், தான் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், தான் நல்லா இருக்கணும்னு அவன் அவங்க ஏதோ ஒன்று போராடி பண்ணிக்கிறாங்க. அந்த மக்கள் தான், மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள்
கவர்மெண்ட்ன்றது ஜனங்களுக்கு தான். ஆனா பிராக்டிக்கலா எங்க நடக்குது? இன்னைக்கு பேப்பர் படிச்சியா? பசியால் ஒரு குடும்பமே தற்கொலை.
நான் என்ன சொல்றது? ஒருத்தன் பட்டினி கிடந்து சாகுறானா என்ன அர்த்தம்? அவன் சாப்பாட்டையும் சேர்த்து இன்னொருத்தன் சாப்பிட்றான். இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? அப்பாவி ஜனங்க யார் மூலமாவது நமக்கு நல்லது நடந்துராதான்னு யாரு வந்து கேட்டாலும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடறாங்க. ஜனங்க வச்ச கருப்பு புள்ளியால தான் நாம பெரும்புள்ளி ஆனுங்கிறத அரசியல்வாதிக மறந்துடுறாங்க. ஏழைங்களோட வயலுக்கு தண்ணி பாயுதோ இல்லையோ, பணக்காரங்க அரசியல்வாதி வீட்டுல இருக்கிற ஸ்விம்மிங் பூலுக்கு தண்ணி பாய்ஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஜனங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப ஏமாந்துகிட்டு இருக்காங்க.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரைக்கும் இடைத்தேர்தல் எவ்வளோ வந்தது. அந்த இடைத்தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கல. இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோயில்ல ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னா போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போறீங்கிறதா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படி ஜெயிக்க போறோங்கிறது தயவு செய்து
இங்க
இல்லை ஏதாவது நடந்ததானா பத்திரிகைகளை போடலைன்னா நான் எனது தொகுதிக்கு போகும் பொழுது என்னை வந்து சேர்ந்தவங்களும் சரி மற்றவங்களும் எப்படி இப்படி நடக்கப்பட்டது, இதுக்கு வந்து குறிப்பு இல்லை, இதற்கு வந்து எதுவும் சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது. இப்போ திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதில் வந்து இருங்க இருங்க எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
மாண்பு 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 வருவா மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்லை பேசுறதுனால தெரியும்.
இல்லை இல்லை
<laughs>
பேசுறேன். மாண்பு மா- மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள், அமைச்சர் பேசுறாங்க, பிளீஸ். அது மரபல்ல. அமைச்சர் எழுந்திருக்கும் போது அவர் கொடுத்துரு, அப்புறம் வாய்ப்பு தராங்க. பிளீஸ் இடும். மாண்பு மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர், பிளீஸ் இடும்.
மாண்புமிகு நான் பேசுறேன்.
இங்க இல்ல, மாண்புமிகு.
எதுக்கு நான் இப்படியே கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறார். என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னா இப்படி நிக்கணும், அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்டம் நான் அப்ப இப்ப இப்படியே நின்னுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு. விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மையாலுங்க. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கை தட்டுற
நான் உங்களை கேட்க வந்ததே, பொது இடங்கள்ல கோபப்பட்டுட்டு சட்டமன்றத்தில் அன்னைக்கு நீங்க நடந்து கொண்டது, அதற்கு பிறகு நீங்க எப்பயாவது நம்ம அப்படி நடந்திருக்க கூடாதோ, நம்ம கொஞ்சம் எல்லை மீறிட்டோமோ, வரம்பு மீறிட்டோமோ அப்படின்னு நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா?
இல்ல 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 இன்னைக்கு கூட இன்னைக்கு போலீஸ் வேலைக்கு சேர்ந்தா ஒரு ரெண்டு லட்சம் கொடுங்க, ஒரு மூணு லட்சம் கொடுங்க, மூன்றரை லட்சம். தலையை சொறிகிறான் இப்படியே, என்னடா இது? யாராவது ஒரு ஆளு ரெண்டு ஆள்னா கரெக்ட் பண்ணிடலாமே. மகாபாரதம் ராமாயணத்தை விட மிக பெருசாக இருக்கு. அந்த அளவுக்கு இது யாருகிட்ட போனா ரேட்டு குறையும். ஊழல், லஞ்சம், லஞ்சம் கொடுத்து வேலையாதான். இது எத்தனை பேர்ரா காலகையை பிடிக்கிறது? கண்டக்டர் வேலைக்கு போனாலும் இதான் வழி, டிரைவர் வேலைக்கு போனாலும் இதான் வழி, அரசாங்கத்துல எந்த வேலை போனாலும் இந்த மாதிரி ஒரு அதிகார மையம் இருக்கே, யாரு காலில் விழுந்து எப்படியா வாங்க.